திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த முஸ்லிம் நகர் பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி இளம்பெண் லோகேஸ்வரிக்கும் காட்டாவூர் பகுதியைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியனான பன்னீர் என்பவருக்கும் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திருமணம் முடிந்துள்ளது. மணமகனுக்கு முப்பத்தி ஏழு வயதாகும் நிலையில் மணப்பெண்ணிற்கு இருபத்தி நான்கு வயதாகியுள்ளது. இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் இனிதே முடிந்த நிலையில் மணமக்கள் இருவரும் மணமகனின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் முப்பதாம் தேதி மறு வீட்டிற்காக தாய் வீட்டிற்கு தனது கணவர் பன்னீரோடு வந்திருக்கிறார் மணமகள் லோகேஸ்வரி. புதுமண தம்பதி வீட்டில் இருந்ததால் பெற்றோர் வெளியே சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரவு நேரத்தில் குளியலறை சென்ற லோகேஸ்வரி புடவையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதனால் பறிபோன பெண்ணின் பெற்றோர் வரதட்சணை கேட்டதாலேயே தமது பெண் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அதற்கு காரணமான பெண்ணின் கணவர் பன்னீர், அவரது தாய், தந்தை, அண்ணி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து முதற்கட்டமாக பொன்னேரி காவல்துறையினர் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து கணவர் மற்றும் மாமியாரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் தற்கொலைக்கு தூண்டியது உறுதியான நிலையில் தற்கொலைக்கு தூண்டியதாக நூற்றி எட்டு பி என் எஸ் பிரிவில் வழக்கு பதிந்து கணவர் பன்னீர், மாமியார் பூங்கோதை ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் தலைமறைவாக உள்ள மாமனார் ஏழுமலை மற்றும் கணவனின் அண்ணி நதியா ஆகிய இருவரையும் காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். விசாரணையில் மணமகன் வீட்டார் பத்து சவரன் வரதட்சணை கேட்டதாகவும் பெண் வீட்டார் ஐந்து சவரன் போடுவதாக கூறி நான்கு சவரன் போட்டதாகவும் தெரிய வருகிறது. இதனால் மீதம் ஒரு சவரன் நகை மற்றும் வீட்டிற்கு ஏசியை தாய் வீட்டில் இருந்து வாங்கி வருமாறு பன்னீர் கேட்டதாகவும் இதனாலேயே திருமணமான நான்கு நாட்களுக்குள் புதுமண பெண் உயிரை மாய்த்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டிய தாலியின் ஈரம் காய்வதற்குள் வரதட்சணை கொடுமையால் தாய் வீட்டிற்கு வந்த மணப்பெண் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி.